ஒரு ரிட்டாலியேஷன் என்பது இருந்தால் தான் திருப்பி தாக்குதல் இருந்தால் தான் உன் பயணத்தை உன்னால் தொடர முடியும் என்பது அந்த நான்கு சொற்களுக்குள் ஒரு மாபெரும் விடுதலை போராட்டமே அடங்கி இருக்கிறது அடங்க மறுத்தலும் அத்துமீறுதலும் திமிரி எழுதலும் திருப்பி அடித்தலும் ஒரு விடுதலை போராட்டத்திற்கான மகத்தான முழக்கங்கள் அதாவது வட மாநிலத்திலிருந்து இங்கே வந்து அவங்க ஒரு பிழைப்பை தேடி வந்திருக்காங்க அந்த இடத்துல நம்ம தமிழர்களை நம்ம வந்து அவங்களை வாழ வைக்கணும் தமிழர்கள் மட்டும் நம்ம வாழ வைக்கணும்னு நினைக்கல தமிழர்களும் கோடிக்கணக்கான தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து பல மாநிலங்களுக்கு போயிருக்காங்க ஏசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு குடிசை பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராவி அந்த தாராவதியில் இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து போனால் லட்சக்கணக்கான தமிழர்கள் அங்கே வாழ்றாங்க அது மாதிரி இந்தியா முழுக்க காஷ்மீர்ல கூட புலம்பெயர்ந்த தமிழர்கள் வாழ்கிறாங்க அதனால எல்லா ஊர்லேருந்தும் எல்லா இடத்துக்கும் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்ம ஊரை தேடி வந்து ஒரு பிழைக்கு வந்தவரை வந்து நம்ம வந்து உதா உதாசீனப்படுத்துற மாதிரி நம்ம மக்களே நான் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன் இளைஞர்களும் சரி மீடியாக்களும் சரி அது ஒரு வடக்கன் அவங்க வந்து பான்பாக்கக்காரன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேவலமாக பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி இதே மாதிரி தமிழர்களும் பல ம பல ஊர்களை வாழ்றாங்க பல நாடுகளில் வாழ்கிறாங்க அந்த இடத்துலலாம் தமிழர்கள் துன்புறுத்தப்பட்டா அது எப்படி நம்ம நம்மள அவங்க வந்து பல பேர் புனப்பெயர்களை வச்சு கூப்பிட்டா எந்த மாதிரியான ஒரு மனவேதனை அடைவோங்கிறத நம்ம பார்க்கணும் நம்ம இந்த அரசாங்கத்தை சொல்லி எந்த பிரச்சனையும் கிடையாது ஏன்னா வந்து நேற்று தான் சொல்கிறாரு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஜீரோ கஞ்சா அப்படிங்கிறார் தமிழ்நாட்டில் அவர் சொல்லும் போதே அவரோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய அரசு ஆஸ்பத்திரியில கஞ்சா செடி நாலடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு இன்னைக்கு சென்னையில் எட்டு கிலோ கஞ்சா வந்து பள்ளி சிறுவர்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பஸ் ஸ்டாண்டில் வச்சு பிடிக்கிறாங்க அதனால கஞ்சாங்கிறது இப்போ நான் மொபைலில் ஃபோன் பண்ணி கஞ்சா வேணும்னு சொன்னோம்னா ஐம்பது ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் தமிழ்நாட்டில் கஞ்சா கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்குது அதனால மக்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து அரசாங்கத்தை திமுக அரசாங்கத்தை நம்பி எந்த பிரச்சனும் கிடையாது பெற்றோர்கள் தயவு செய்து இந்த தலையில வந்து கலர் அடிச்சுக்கிட்டோ முட்டிக்காலுக்கு பேண்ட் போட்டுக்கிட்டோ நாங்க பிள்ளைங்கோன்னு சுற்றுறாங்க பாத்தீங்களா அதை பெற்றோர்கள் கண்டிப்பா கண்டிக்கணும் இந்த பிள்ளைங்க கலாச்சாரம் தமிழ்நாட்டுல குறையப்படணும் ஏன்னா யார யாரோ சொல்லிட்டு போயிடலாம் அடங்கமறு அத்துமீறு கத்திய ஏடு கடப்பாறை ஏடுன்னு சொல்லிட்டு போயிடுவான் ஆனா அவன் அவன் பிள்ளைய அப்படி வளர்க்க மாட்டான் இதனால இன்னைக்கு இளைஞர்கள் வந்து திசை மாதிரி போய்கிட்டு கத்தி எடுக்கிறேன் அடங்க மறுக்கிறேன் தலையில வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிறேன் முட்டிக்காலுக்கு காலுக்கு பேண்ட் போட்டுக்கிறேன்னு சொல்ல இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டில் ஒழிகப்படணும் இந்த இந்த ஒரு இளைஞருக்கு நடந்த ஒரு விஷயங்கிறது வந்து எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் அதை பேச விவாதமாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க எதை எதையோ விவாதமாக எடுக்கிறாங்க காரணம் திமுக போகிற மகளிரணி மாநாட ஒரு விவாதமாக எடுத்து பேசுகிறாங்க இளைஞரணி மாநாட ஒரு விவாதமாக எடுத்து பேசுகிறாங்க பாமக இருக்கிற உட்கட்சி பிரச்சனையே ஒரு விவாதமாக எடுத்து பேசுகிறாங்க ஆனால் ஒரு வடமாநில இளைஞன் தமிழ்நாட்டில் அணு அணுவா முப்பது தடவை வெட்டி அணு அணுவா வெட்டி சித்திரவ செய்ய அந்த வீடியோவை பத்து செகண்டுக்கு மேல நம்மளால பார்க்க முடியல அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை விவாதமா எடுத்து இன்னைக்கு பேசுறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரெடியா இல்ல